GK Brothers நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள குந்தாரப்பள்ளி கோழி சந்தைக்கு தாங்க. ஸோ லாஸ்ட் வீக் ஒரு 2 வாரம் வந்து ஒரு 2 வாரம் தாங்க கண்டினியூவாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து கண்டினியூவாக வீடியோ போடுங்க ஜிகே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தாங்க நம்ம இந்த வாரமும் வந்திருக்கோம். ஸோ இந்த வாரம் வந்து விலை விவரங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. ஸோ ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீ ஆகிட்டு உங்களோட மொபைல் எடுத்துகிட்டு வாங்க, விலை விவரங்களும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நைட்டு நம்ம ஒரு 11 மணி 12 மணிக்கே வந்தாச்சுங்க. ஸோ அவ்வளோ நேரத்துக்கு இந்த க்ரௌட் எப்படி இருக்குன்னு அப்படியே காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ போகலாம்.
எராஜிக்கு இந்த ரெண்டு பேக்கில் அப்படி என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் போகிற பொருள் எல்லாமே இப்போ தாங்க கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு 3 மந்த்துக்கு அப்புறம் இப்போ தாங்க ஷிப்மெண்ட் பண்ணுறாங்க. நம்மளது ஒரு 8 பொருள் போகுதுங்க. இதோட ஒரு 4 ஃபீமேலுங்க, ஒரு 3 சேவல், நல்லா செங்கீரி கலர் எல்லாமே நல்லா டாப்பான பொருள் தாங்க. இங்கே கலெக்ட் பண்ணுறதுக்காக வந்துட்டுருக்காங்க, நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தருமபுரி ஒரு பாக்ஸ் போட்டாச்சுங்க. இது பெங்களூர் போகுதுங்க சார். இது
20,000 வருமா அந்த கோழி போகுது?
குவாலிட்டி பொறுத்து ரேட் வரும் சார். இது
இது மாதிரி கிளி குஞ்சு மாதிரியே இருக்குங்க. கட் பண்ணுறதா இல்லை ரகமே அப்படி தானே?
இல்லை சார், அது வர ரகமே அப்படி தாங்க சார். கோழி இனத்துலேயும் இது ஒன்றுங்க சார். கோழி இனத்துலேயும் இதுதாங்க சார் காஸ்ட்லியாக இருக்கும்.
ஆ.
கொடுத்தாச்சுங்க. வண்டி கிளம்ப போகுதுங்க, அவ்வளோதான். காரி.
This could be us. So back to what I was saying. Could be us.
சேவலை என்ன ரேட்டு சொல்கிறீங்க? 7000 ரூபாங்களா? எத்தனை மாதம் ஆகும்? 15 மாதம் ஆகுதுங்களா? மயில் கலருங்க, பல்லு நல்லா இருக்கு. 7000 ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுக்கலாம்? 6000 ரூபானா கொடுக்கலாம். எந்த ஊர் நீங்கள்?
தவளம்.
தவளம். இது ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? ஃபீமேல் ஒன்று இருக்குங்களா? நல்லா சேவல் நல்லா சுறுசுறுப்பில் இருக்குங்க. வால் டைப்பும் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
5 ரூபாண்ணா.
5000 ரூபாங்களா? கலர் வந்து கீரி கலருங்க இது. ஸோ பல்லு வந்து ஒரு அளவுக்கு தாங்க இருக்குது. என்ன ரேட்னா ஃபைனல்னா கொடுக்கலாம்?
4000.
4500 ரூபானா கொடுத்துடலாம். வால் கொஞ்சம் கூட்டோட்டில் தாங்க இருக்குது. எத்தனை மாதம் ஆகும் இதுக்கு?
நான் ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆச்சுங்களா? சரி, இது ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? இது ஒன்று தான். வீட்டில் இந்த மாதிரி நிறைய வீட்டில் நிறைய வளர்க்குறீங்களா சேவல்? எவ்வளோ சேவல் இருக்கும் வீட்டில்? 8 சேவல் இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கிறீங்களா? ஸ்கூல் படிக்கும்போது இந்த ஜாபா? இல்லை நீ தான் வீட்டில் பார்த்துக்கிறதா இல்லை டேடி அந்த அப்பா பார்த்துக்கிறாரு, நீ சைடில் பார்த்துக்கிற, ஸ்கூல் போய்ட்டு வந்து பார்த்துக்கிறீங்க. இப்போ எத்தனை கொண்டு வந்தீங்க சந்தைக்கு?
3 எடுத்துட்டு வந்தோண்ணா.
3 எட்டு வந்தீங்க, 2 கொடுத்துட்டீங்களா? பரவாயில்லைங்களா ரேட்டு?
ம்.
எவ்வளோ டைமுக்கு வந்தீங்க?
நாங்கள் 4:30க்கு வந்தோம்.
4:30க்கு வந்தீங்க. இது ஒன்று மட்டும்தான் ஒன்று இருக்குது. இது என்ன ரேட்டு கேட்டாங்க?
4 ரூபாய் கேட்டாங்கண்ணா.
4 ரூபாய்க்கு கேட்டாங்க, தரல. ஜி எத்தனை சிக்ஸ் இருக்குங்க?
6.
6 சிக்ஸுங்களா? ஜி என்ன ரேட்டு ஜி வரும்?
அது 6 சொல்கிறேண்ணா. 6.
6 சிக்கும் 6500 ரூபாங்களா?
ஜி இந்த சேவல் என்ன ரேட்டுங்க? 4000 ரூபாங்களா? இது கலர் நல்லா இருக்குங்க, செங்கீரி கலருங்க. இதே கிளிமுக்குள்ளே இருந்தால் நல்லா வேல்யூங்க. இந்த கோழி என்ன ரேட் சொல்கிறீங்க? 4500ங்களா? ஜி இது என்ன ரேட்டு ஜி சொல்கிறீங்க சேவலை?
5 ரூபா சொல்லுங்கள்.
5000 ரூபாங்களா? இப்போ எத்தனை மாதம் ஆகுங்க சேவலுக்கு?
ஆகும் ஒரு 10 மாதம்.
ஒரு 10 மாதம் ஆகும். கீரி கலருங்க, உச்சி பூவில் இருக்குது.
கொடுத்துட்டோம்ல.
10 நிமிஷம் கிட்ட எடுத்துட்டேன்.
என்ன ரைட்டு, அதுக்கு சொல்ல நான் வரமா அதை தான் பார்ப்பேன்.
கேளு ஐயா, விழுப்ப என்ன ஆயிருப்போகுது? சம்பாரிச்ச நீ ஒரு
எனக்கு 5000 வந்தால் கூட நான் வியாபாரம் பண்ணுறது
இருக்கக்கூட விடுமாம்மா. அது ஒண்ணுக்குள்ள ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணாதான்.
இது என்ன ரேட்டுங்க அது?
எது ரைட்? எது ரைட்டா? இதுதான்.
இல்லை, நம்ம வீடியோக்காக தான் கேட்குறோம். என்ன ரேட்டு வரும் இது யூடியூப்பில் போடுறதுக்காக?
இது வந்து
ஒயிட் வந்து 1500 வருங்களா? பேருங்களா?
1000 ரூபா வரும்.
இது 1000 ரூபாங்களா?
சார்
இது என்ன பிரீடுச்சு?
அது பைனாப்பிள் கலரு, இது ஆப்பிரிக்கன்
ம், ஆஃப்ரிக்காங்களா?
रेड है ना, इसमें मादी है तो ऐसी मादी ठीक है, दो भी है।
இருந்தால் தான் இருக்கும். ஏன்னா அது எதுக்கு எடுக்க போவோம்.
இது சேவல் என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
6 ரூபாய்.
6000 ரூபாங்களா?
ஏன்னா அந்த ஓரத்தில் நம்ம எதுக்கும் போறதில்ல.
இந்த சேவல் என்ன ரேட்டு சொல்கிறீங்க? 9000ங்களா?
ரொம்ப ரொம்ப நெருக்கா இருக்குது. அது இன்னும் கொஞ்சம்.